எப்படி நூறு சதவீதம் அரசு வேலை உடனே கிடைக்கும். இது ரெண்டும் இந்த தனுசு ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு காலமாக இந்த டிசம்பர் மாதம் அமைந்திருக்கிறது. உங்களுக்கு அந்த தனுசு ராசி அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கும், நூறு சதவீதம். எப்படி நூறு சதவீதம் அரசு வேலை உடனே கிடைக்கும். இது ரெண்டும் இந்த தனுசு ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு காலமாக இந்த டிசம்பர் மாதம் அமைந்திருக்கிறது. பசங்களை வெளிநாடு தங்கி படிக்க வைக்கணும், வெளி மாநிலத்தை படிக்க வைக்கணும், ஹாஸ்டல் தங்கி படிக்கிற பசங்களாம் கூட இப்போது நல்லா படிப்பாங்க. அதை கொண்டான ச முயற்சிகளை நீங்கள் எடுத்து படிக்க வைக்கலாம். உங்கள் பிள்ளைகள் வந்து எதையாவது உடல் உள்ள பாதிப்பு இருந்தாக்கா அதெல்லாம் சீரமைய அந்த மாதத்தில் வாய்ப்பு இருக்கிறது. உடல் தேறி வருவாங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போது மட்டும் ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன சின்ன ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு காட்டுறதுனால அறிகுறி இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதனால் வந்து வண்டி வாகனம் வாங்கிறதுக்கும் யோகம் இருக்குது. வண்டி வாங்கலாம் அந்த மாதத்தில். கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது டிசம்பர் மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் டிசம்பர் மாதத்துக்கான பலனை நாம் மேச ராசி முதல் மீன ராசி வரை என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, புகழ் வருமா, பணம் வருமா, இந்த மாதம் எப்படி நமக்கு அமைய இருக்கிறது என்பதை வாருங்கள் விரிவாக பார்ப்போம். டிசம்பர் மாதம் என்ன பலன் நடக்கப் போகிறது நமது தனப தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, பணம் வருமா, புகழ் வருமா என்பதை இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன நடக்கப் போகிறது வாருங்கள் விரிவாக பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் ராசி கொண்டான அதிபர் சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்தில் மகர ராசி இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய யோகமே. ஏன்னா தனவரவு வாகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது லக்ஷ்மி வந்து வீட்டில் உட்காந்த மாதிரிங்கம்மா உங்களுக்கு. எப்படி லக்ஷ்மியே வந்து வீட்டில் உட்காந்த மாதிரி, அப்புறம் வேறு என்ன வேணும் உங்களுக்கு? காசு கொட்டை கொட்டு கொட்டை போது நீங்கள் பிடிக்கிற ஒரு பேக் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு யோகமாக இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கும் சூரிய பகவான் இந்த மாதம் பதினேழாம் தேதி உங்கள் ராசிக்கு வந்து அமரப்போகிறார். அப்படி என்றால் உங்களுக்கு அந்த தனுசு ராசி அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கும், நூறு சதவீதம். எப்படி நூறு சதவீதம் அரசு வேலை உடனே கிடைக்கும். இது ரெண்டும் இந்த தனுசு ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு காலமாக இந்த டிசம்பர் மாதம் அமைந்திருக்கிறது. உங்களுடைய ஆரோக்கியம் என்று பார்த்தோம்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு கால் பாத வலி மட்டும்தான் இருக்கிறது, மற்றபடி பிரச்சனை எதுவும் இல்லை. அது உங்களுக்கு கண்ட்ரோலுக்குள்ளே இருக்குது. இந்த மாதம் போக போக அந்த இடுப்பு கீழே இருக்கிற பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு சரியாகிடும், ஃபீல் பண்ண வேண்டாம். உங்களுடைய குடும்பத்தில் வந்து அமர்ந்திருக்கும் சுக்கிரனா சுக்கிர பகவான் உங்களுக்கு எல்லா நான்கு விதத்திலும் உங்களுக்கு பணத்தை கொட்ட போகிறார். எங்கே போய் கேட்டாலும் உங்களுக்கு பணம் கிடைக்கும். குடும்பத்தில் ஏதாவது லோன் அப்ளை பண்ணதாலும் உடனே கிடைக்கும். யாராவது நண்பர்கள் பணம் கேட்டதுங்களா, இந்தாங்க எடுத்துன்னு போங்க, உங்களுக்கு இல்லாத காசா அப்படியே அள்ளி கொடுக்க போகிறாங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது இருந்தால் பழைய பாக்கி தேடி வந்து கொடுப்பாங்க.
நீங்கள் யாராவது எதிர்பார்த்துருக்கிறதா அந்த அமௌண்ட்டு எங்கேயாவது எப்போதாவது எல்ஐசி அமௌண்ட்டோ இன்சூரன்ஸ் ஏதாவது போட்டு ரொம்ப நாள் இந்த இப்போ வர வேண்டியது இருக்குது இந்த மாதம்னா இந்த மாதம் கண்டிப்பாக வந்து சேரும். பொருளாதாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு மேம்படும். குடும்பத்திலிருந்து பண பிரச்சனையை, அந்த பிரச்சனை என்ற வார்த்தைக்கே இடமில்லை. அந்த வார்த்தையை தூக்கி போடுங்க. அந்த அளவுக்கு இந்த மாதம் லாபம் லாபம் லாபகரமாக இருக்க போகிறது. குடும்ப பெண்களுக்கும் இருக்க கையில் இருக்கிற காசு இன்னும் மேல் மேலும் அதிக அதிகமாக போகுது. சேமிப்பு தொகை பெருகப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த உதவியெல்லாம் நண்பர்கள் மூலியமாகவோ தாய் வீட்டு உறவுகளாவோ கணவன் மூலியமாகவோ எதிர்பார்த்த அனைத்தும் இந்த மாதத்தில் கிடைக்கும். குடும்ப தலைவர்கள் ஓடி ஓடி உழைச்சும் பலன் இல்லைன்றவங்களாம் இந்த மாதம் உழைப்புக்கு அந்த மூன்று மடங்கு கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படும், பணம் கிடைக்கும். குடும்பத்தை நீங்கள் நல்ல வழியில் எடுத்து செல்லலாம். குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் உயரும். தனுசு ராசிகளுக்கு இதுவரையில் இருந்த அனைத்து கஷ்டங்களும் போய் இந்த அளவு இந்த மாதத்தில் வந்து ஒரு சமுதாயத்தில் நல்ல பேர், குடும்பத்தில் நல்ல பேர், நீங்கள் போகிற இடமெல்லாம் ஒரு நல்ல பேர், பெயரும் புகழும் கிடைக்கும். அப்படி அந்த அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கிறது. உங்களுடைய மனக்கவலை எல்லாம் விலகி நீங்கள் தெம்ப ஆக்டிவாக வேலை செய்யறதுக்கு, குடும்பத்தை பொறுப்பெடுத்து செய்கிறதுக்கு செய்கிறதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. உங்கள் நீங்கள் எடுக்கும் குடும்பத்துக்காக இருக்க அத்தனை முயற்சிகளும் வெற்றி தான் உங்களுக்கு. ஒரு வேலையை வெளியே போய் வரீங்க, ஒரு சின்ன வேலையாக போவீங்க, ரெண்டு வே ஒரு வேலையாக போனால் ரெண்டு வேலையை முடிச்சுட்டு வருவீங்க. அதுமாரி சாதகமாக இருக்குது. இவ்வளோ நாளாக இந்த வேலை நடக்கலை, எதுவுமே நடக்கலையா இருந்ததில் இப்போ நடப்பது உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பட்டு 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 வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம் வெளியே போனீங்களா ஐயா, அந்த அளவு இந்த யோகம் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய கூட பிறந்தவங்க உடல் எப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதகமாக இருக்கிறது. உடன் பிறந்தவங்களாம் உங்களுக்கு அவங்களோட அவங்களுடைய உழைப்பெல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. உழைச்சி அவங்களுடைய ஆதாயம்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். உடன் பிறந்தவங்க யார் இருந்தாலும் சரி, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க யார் இருந்தாலும் சரி, அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஆதாயமாக தான் இருப்பாங்க. அவங்களால உங்களுக்கு அதிக லாபம் ஆதாயமாக தான் இருக்குது உங்களுக்கு. நீங்களை வந்து ஏதாவது இந்த மாதத்தில் ஒரு இடம் வாங்கணும்னு கற்பனை பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இடம் வாங்கலாம். ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிருந்தா கூட நீங்கள் வீடு கட்டலாம். இல்லை ஒரு அக்ரிமெண்ட் போடுறதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்கிறது. எவ்வளோ நாளைக்கு தான் வாடகை வீடு இருக்கிறேன்னு நினச்சிங்களா இந்த மாதத்தை ஒரு கனவு நிறைவேற போகிறது உங்களுக்கு. இருப்பத்தில் இருந்து செல்வம் செழிப்பாக இருக்க போகிறீங்க. இதுவரையும் இந்த அந்த வீட்டில் இருந்த கெட்ட சக்தி எல்லாம் ஓடி போச்சு. வீட்டுக்குள்ளே இருந்த கெட்ட சக்தி எதுவுமே இந்த மாதம் தங்காது. நல்ல சக்தி தான் வீட்டில் இருக்குது. அதனால் வந்து இடத்தால எந்த பாதிப்பும் இல்லாமல் நீங்கள் இருக்க போகிறீங்க. அக்கம் பக்கத்துலலாம் கூட உங்களுக்கு பேசாதவங்க கூட இந்த மாதம் தேடி வந்து பேசுவாங்க. உறவு நல்லா நீடிக்கும். அவங்களால ஒரு ஆதாயமும் இருக்குது உங்களுக்கு. உங்கள் பிள்ளைகளாலும் உங்களுக்கு ஒரு ஆதாயம் கண்டிப்பாக இருக்குது. பிள்ளைகள் பேச்சு கேட்காதவங்க கூட இந்த மாதம் பிள்ளைங்க கேட்பாங்க. உங்களுடைய பிள்ளைகள் நீங்கள் எதிர்பார்த்ததோட இந்த மாதத்துக்கு நல்லா மேன்மையாக படிப்பாங்க. உங்கள் பிள்ளைகள் வந்து சம்பாரிச்சு கொண்டாந்து பாசம் காசு உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. காசு கொடுக்கலேன்னு ஏங்கிட்டு இருக்க பெற்றோர்கள்லாம் கூட இந்த மாதம் பசங்க கொண்டாந்து கொடுப்பாங்க. இனிமேல் உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருப்பாங்க.
பசங்களை வெளிநாடு தங்கி படிக்க வைக்கணும், வெளி மாநிலத்தை படிக்க வைக்கணும், ஹாஸ்டல் தங்கி படிக்கிற பசங்களாம் கூட இப்போது நல்லா படிப்பாங்க. அதை கொண்டான ச முயற்சிகளை நீங்கள் எடுத்து படிக்க வைக்கலாம். உங்கள் பிள்ளைகள் வந்து எதையாவது உடல் உள்ள பாதிப்பு இருந்தாக்கா அதெல்லாம் சீரமைய அந்த மாதத்தில் வாய்ப்பு இருக்கிறது. உடல் தேறி வருவாங்க. உங்கள் பிள்ளைகள் ஏதாவது காதலிக்கிறாங்கன்ற ஒரு மன ஃபீலிங் இருந்தாக்கா வருத்தமே வேண்டாம், அவங்களாவே பிரிஞ்சு உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துடுவாங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், அவங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்து அவங்க வெளியிட்டு வந்துடுவாங்க. உங்கள் பிள்ளைகளை வந்து உங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் கண்ட்ரோலுக்கு கண்டிப்பாக வருவாங்க. ரொம்ப நாளாக பாக்கி குழந்தை பாக்கி இல்லையான்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்க கூட அதுக்குண்டான வாய்ப்பு இந்த மாதம் சாதகமாக இருக்கிறது. ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். புத்திர பாக்கியம் தான் உண்டு உண்டாக வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்க கூட இந்த மாதம் ஒன்றா சேருவாங்க. இந்த மாதத்தில் எங்கே வெளியூரில் கணவன் மனைவி வந்து வெளியூரில் கணவன் ஒரு இடம் மனைவி ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டுக்கிறீங்களா, இந்த மாதம் வந்து ஒரே இடத்துல வேலை செய்யறதுக்கான ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தால் கண்டிப்பாக அது கிடைக்கும். அது ஒன்றா வந்து நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க. இல்லை கணவன் ஒரு இடம் மனைவி கணவர் வந்து வெளிநாட்டிலையோ வெளி வெளி மாநிலத்தில் வேலை செஞ்சுக்கிறாருனாக்கா இந்த மாதம் கண்டிப்பாக அவர் வீட்டுக்கு வருவார். அதனால் வந்து ஒரு குடும்பத்து ஒரு நிம்மதி மகிழ்ச்சி கண்டிப்பாக ஏற்படும். ரெண்டாவது திருமணம் வேண்டி காத்திருக்கலாம் இருக்கிற நண்பர்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி வரன் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் எப்படி ரெண்டாம் தரம் தேடுறீங்களோ அதே மாதிரி அவங்களும் ரெண்டாம் தரமாகவே உங்களுக்கு கிடைப்பாங்க. ஒரு சிலருக்கு முதல் தரம் கிடைக்கக்கூட வாய்ப்பு யோகம் இருக்கிறது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் டைவர்ஸ் ஆக அப்ளை பண்ணுறவங்க கூட டைவர்ஸ் கேன்சல் பண்ணிவிட்டு குடும்பம் ஒன்றா சேருவாங்க. சரி நம்ம வேண்டாம், டைவர்ஸ் வேண்டாம், நம்ம ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு மனப்பக்குவத்துக்கு வருவாங்க. அதனால் நீங்கள் எடுத்து சொல்லி புரிய வச்சா அவங்களுக்கு மனசுக்குள்ளே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கள் இருந்து ஒன்றாக சேருவீங்க. நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது தொழில் செய்கிறீங்களா, அருமையாக வந்து இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது, லாபகரமாக இருக்குது. உங்களுக்குள்ளே இந்த மனஸ்தாபங்கள் விலக போகுது. இந்த பத்திரம் பாண்டு இந்த மாதிரி ஏதாவது எழுத்தில் ஏதாவது அக்ரிமெண்ட்டில் சிக்கல் இருந்தாலும் அதெல்லாம் இந்த மாதத்தை நீங்கள் விலக்கிக்கலாம். அதுக்குண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது. புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கினா கூட சொந்தமாக ஆரம்பிக்கலாம். அதுக்குண்டான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வண்டி வாகனம் ஓட்டும் போது மட்டும் ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன சின்ன ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு காட்டுறதுனால அறிகுறி இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதனால் வந்து வண்டி வாகனம் வாங்கிறதுக்கும் யோகம் இருக்குது. வண்டி வாங்கலாம் அந்த மாதத்தில். அதே மாதிரி பழைய வண்டி ரிப்பேர் பண்ணி ஓட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன சின்ன செலவுலாம் வைக்கும். இந்த சர்வீஸ் பண்ணுற செலவு, இந்த எலக்ட்ரிக் பொருள்லாம் ரிப்பேர் ஆகிற மாதிரி செலவு இதெல்லாம் வைக்கும். பெரிய அந்த எந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு இல்லை உங்களுக்கு வேறையும் கிடையாது. உங்கள் குலதெய்வம் அருள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. குடும்பத்தோடு ஒரு முறை குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. ஒரு அன்னதானம் போட்டு வாங்க குடும்ப குலதெய்வம் கோயிலுக்கு. கண்டி கண்டிப்பாக குலதெய்வம் வீட்டுக்கு வந்து குலதெய்வம் அருளால் வீட்டில் உட்காந்து ஒரு நல்ல காரியம் சுபகாரியம் அனைத்தும் வீட்டில் நடக்கும். எவ்வளோ தூரம் இருந்தாலும் சரி ஒரு முறை குலதெய்வம் போயிட்டு வாங்க. நீண்ட நாளாக போக முடியலையே போக முடியலன்னு தவிச்சிருக்கலாம். இந்த மாதம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வரலாம்.
செய்யும் தொழிலில் பொறி அந்த பொச்சிருப்பு போகாமல் உங்களை வாழவே விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்களா கூட இந்த மாதம் விலகிடுவாங்க. தொழில் உங்களுக்கு மேம்படும், வருமானம் பெருகும். தொழிலில் இருந்த வேலை ஆட்களால் உங்களுக்கு இருந்த மனஸ்தாபங்களை விலகி அவர்களை வந்து ஆதாயமாக உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுப்பாங்க. தொழிலாளர்களால் உங்களுக்கு ஆதாயம் தான் ஆதாயம். அதனால் அவருக்கு வேண்டிய சலுகை செஞ்சு கொடுங்க. உங்களுடைய பிரான்ச்சு மறுபடியும் ஒன்று ரெண்டு ஓப்பன் பண்ணால் கூட உங்களுக்கு அதுக்குண்டான நேரம் ஓடிட்டு இருக்குது, ஓப்பன் பண்ணலாம். தொழில் செய்கிறவங்களுக்கு பிஸ்னஸ், நகை கடை, ஜவுளி கடை, மளிகை கடை, என்னென்ன பிஸ்னஸ் பண்ண அத்தனை பேருக்கும் போன மாதத்தை விட இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. கடைகளுக்கு கூட்டம் அலைமோத போகிறது. உங்களுக்கு ஆள் பற்றாக்குறை வரப்போகிறது. நீங்களும் ஆள் தேடி எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அந்த அளவுக்கு உங்கள் பிஸ்னஸ் ஓஹோஹோ என்று ஓடப்போகிறது, பொற்காலம் மாதிரி ஓடப்போகுது. நீங்கள் நினச்ச பேர் காசு கொட்ட கொட்டை கொட்டன்னு கொட்ட போய் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. உங்கள் தொழிலை நல்லா வளமாக நீங்கள் செய்யலாம். நீங்கள் வெளிநாடு போகிற நினைக்கிறவங்க கண்டிப்பாக வெளிநாடு போகலாம். அதுக்குண்டான அமைப்பு இந்த நேரம் நெருங்கிட்டு இருக்குது. உங்களுக்கு வெளிநாடு யோகம் நல்லா இருக்குது. நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு இருந்து வர வேண்டிய யாராவது வர வேண்டிய இருந்த பணம் வெளிநாட்டிலேருந்து வரவங்க யாராவது இருந்தால் கூட இந்த முறை ஊருக்கு வந்து போவாங்க. அனுப்பா பணம் அனுப்பலையா வெளிநாட்டிலேருந்து ஏங்கிட்டு இருக்கிறவங்க இந்த மாதம் வெளிநாட்டிலேருந்து பணம் வரும். ஏற்றுமதி இறக்குமதி செய்கிற தொழில் கூட ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. வெளிநாட்டிலேருந்து வர வேண்டிய முதலீடு வரும். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதிர்காத்து இருக்க அமௌண்ட்லாம் வந்து சேரும். அதனால் இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து டிசம்பர் மாதம் துலாம் ராசி அன்பர்களே உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கிறதுனால அனைத்து வளம் பெற்று வளமுடன் வாழ்க வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.